வணக்கம் உறவுகளே அக்பர் பீர்வால் நீதி கதைகளில் இன்று நாம் காணும் தலைப்பு அக்பரின் சந்தேகம் ஒரு நாள் மாலை வேளையில் அக்பர் தோட்டத்தில் உழவி கொண்டிருக்கும் போது ஒரு சந்தேகத்தை கேட்டார் கடவுள் நேரடியாக பூமிக்கு வருவதாக சொல்லப்படுகிறதே தன்னுடைய தூதுவர்களை அனுப்பாமல் ஏன் அவரே நேரடியாக வர வேண்டும் இது பேரரசர் அக்பர் பீர்பாலை பார்த்து கேட்ட சந்தேகம் உடனே பீர்வால் கூறினார் இதற்கான விடையை உடனே கூற முடியாது சற்று அவகாசம் வேண்டும் என்றார் சில நாட்கள் கழித்து அக்பர் குடும்பத்தாரோடு கங்கையில் படகில் செல்ல வேண்டியிருந்தது ஆழமான பகுதியில் செல்லும் போது அக்பரின் பேரனை தூக்கி பீர்பால் கங்கை நதியில் போட்டுவிட்டார் அக்பருக்கு ஆத்திரம் வந்தாலும் உடனே ஆற்றில் குதித்து தனது பேரனை காப்பாற்றினார் பீர்பாலை பார்த்து முட்டாளே ஏன் இக்காரியத்தை செய்தாய் என கோபமாக கேட்டார் அதற்கு பீர்பால் பேரரசே உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன் குழந்தை தண்ணீரில் விழுந்த பொழுது தளபதியை என்னை மற்றும் வீரர்களை நோக்கி குழந்தையை காப்பாற்று என்று ஆணையிடாமல் நீங்கள் குதித்தது ஏன் என்று கேட்டார் அதற்கு அக்பர் குழந்தையை காப்பாற்றுவது என் கடமையா அல்லது ஆணையிட்டுக் கொண்டிருப்பது பெருமையா என பதிலுக்கு கேட்டார் பீர்பால் அமைதியாக கூறினார் சக்கரவர்த்தி அவர்களே நீங்கள் என்னிடத்தில் கடவுள் தானே பக்தர்களை காக்க உலகிற்கு வருவது ஏன் வேலையாட்கள் இல்லையா என்று கேட்டீர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் நீங்களே குழந்தையை காக்க நினைத்தது போல ஆபத்தில் இறைவன் தானே வந்து மக்களை காப்பான் என்றார் அக்பருக்கு பீர்பால் மீது மிகுந்த கோபம் இருப்பினும் பீர்பாலின் மதிநுட்பத்தை எண்ணி வியந்தார் நன்றி